எம்மாடி அம்மா என்னடி இது அம்மா, ஏ ஸ்கேம்ட்ரா ஏமா இந்த அளவுக்கு நாடகத்தை போட்டுட்டு இருக்க? கைஸ் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கேம்ட்ராக்கு ஆஸ்கார்ல கைஸ் ஆஸ்காரை தாண்டி ஏதாச்சும் அவார்டு இருந்தா அதை பார்த்து பரிந்துரை பண்ணலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை இப்படி இப்படி இப்படின்னு மாத்திக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. இப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன், இப்படிங்கிற மாதிரி அடுத்த ரியாக்ஷன் மாத்திக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு ஸ்கேம்ட்ராவை புடிச்சு போட்டு கும்ம போறாங்க கைஸ். வீட்டுக்குள்ள பல பேர் கடுப்பாயிட்டாங்க. சொல்ல போனா கனிலாம் சம கான்ல இருக்கு. கனிலாம் நான் ஒரு விஷயத்த கேட்க போறேன், என்னை பத்தி அவங்க யார் இப்படி பேசுறதுக்கு, எப்படி இந்த வீட்டுக்குள்ள அவங்க என்ன பத்தி அப்படி பேசிருக்கலாம், நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில கண்டென்ட்டை சமந்துட்டு சுத்துறாங்க. அதே மாதிரி திவ்யா பொறுத்த வரைக்கும் அது சமகான்ல இருக்காங்க. என்னை பத்தி என் பின்னாடி தப்பு தப்பா பேசுவ, பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலியா சிரிச்சு பேசிட்டு சுத்திட்டு இருப்பேன், நான் பார்த்துட்டு இருக்கேன்மா, நான் கேட்காம விட மாட்டேன், கண்டிப்பா கேட்பேன். அவங்க எனக்கு ஆன்சர் சொல்லனா கூட பரவாயில்ல, அவங்க புருஷன் வச்சு தானே பேசுனாங்க, அவங்க புருஷனும் நானும் பழகுனது தப்பா இருந்துச்சு, அதை நினைச்சு அவங்களுக்கு பொசஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அவங்க புருஷன்கிட்ட பதில் சொல்லிட்டு அவங்க புருஷன்கிட்ட போயிட்டு எதுக்கு அவங்களுக்கு பொசஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லி ஆகணும், நான் விட மாட்டேன், கேட்காம விட மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள எல்லாரும் இப்ப ஸ்கேண்ட்ராக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம சுபிக்ஷா ஒரு அடியை போட்டா ப்ரோ, நல்லா மிரண்டுட்டேன். சுபிக்ஷா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, சுபிக்ஷா அமித் ரெண்டு பேரும் தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க. ரெண்டு பேருமே கேட்ட கேள்விகள்லாம் தரமான கேள்வி. ஆனா அதுல அமித்தை மட்டும் நம்ம ஸ்கேம்ட்ரா வந்து நாடகத்தை போட்டு மயக்கிட்டாங்க. ஆனா சுபிக்ஷாவை மயக்க முடியல. ஏன்னா சுபிக்ஷா வந்து தரமான கண்டென்ட் அடிச்சிருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஓப்பனா சொல்றேன். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, ஸ்கேம்ட்ரா மாதிரி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது. எல்லாரையுமே இந்த வீட்டுக்குள்ள கேவலமா கீழ்த்தரமா பேசிட்டு இப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. அதாவது அவங்க யாரெல்லாம் கேவலமா பேசியிருப்பாங்களோ அவங்க பக்கத்துல போயிட்டு அப்படின்னு சொல்லி சிரிச்சு பேசிட்டு அப்படியே தள்ளி போயிட்டு தன் புருஷன்கிட்ட உட்காந்து நான் இப்படித்தான் பேசினேன், நான் அப்படித்தான் பேசினேன், நான் இதெல்லாம் ஏன் பண்ணி பேசல, நான் இதை வச்சுதான் பேசினேன், ஹோ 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 நான் கேமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், வெறுப்பு ஒரு மாதிரி கப கப கபகன்னு எரியுது. அந்த வகையில என்னென்ன சம்பவத்தை இப்ப வீட்டுக்குள்ள பண்ணிருக்க அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப இந்த ஸ்கேம்ட்ரா என்ட்ரி கொடுத்ததுல இருந்தே கிரிஞ்சு தான் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், என்ட்ரி கொடுத்ததுல இருந்தே ஈன்னு ஒரு மாதிரி சிரிச்சு ஒரு மாதிரி சத்தியமா வெறுப்புகளை தான் ஏற்படுத்துது. அது அது வேனுக்குன்னே சிரிக்குது, அது நல்லாவே தெரியுது. அதுக்கான தவறுகளை மறைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா காட்டுறதுக்கு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கும், ஓகேவா? அது மக்களுக்கு வெறுப்புகளை தான் கொடுக்குது. அப்ப வந்தோடனே தன்னோட புருஷனுக்கு ஒரு ப்ரொபோசல் பண்ணியாச்சு, அந்த ரோஸ் பூ கொடுத்து. நான் கேட்டேன்ல இவங்களுக்கு மட்டும் என்ன சிறப்பு சலுகைன்னு சொல்லிட்டு, அதை வீட்டுக்குள்ள தண்ணி பழம் கேட்டார், என்ன இவங்களுக்கு மட்டும் ரோஸ்ன்னு சொல்லிட்டு. அதை தான் நாங்களும் கேட்கிறோம், இவங்களுக்கு மட்டும் என்ன சிறப்பு சலுகை, மத்த யாரும் வரும்போது எதுவுமே கொடுத்து அனுப்பல, இவங்க மட்டும் நல்லா ரோஸை தூக்கிட்டு வருவாங்களா, இதை நாங்க பார்த்துட்டு இருக்கோமா. அப்ப அந்த இடத்துல இந்த கிரிஞ்ச முடிச்சோடனே எல்லார்கிட்ட போய் ஜாலியா ஒரு மாதிரி கை கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. சபரி கிட்ட, விக்கல் சிக்கரம் கிட்ட, எல்லார்கிட்ட போய் கெட்டி பிடிச்ச ஒரு மாதிரி ஒரு டிராமா. சபரியும் விக்கல் சிக்கரமும் வெளியே வந்து எபிசோட் பார்த்தா அவன்ல இந்த அம்மாட்ட பேச மாட்டானோ அந்த அளவுக்கு இந்த அம்மா பண்ணி வச்சிருக்கோம், ஓகேவா? ஆனா அம்மையார் உள்ள போயிட்டு சரியான டிராமா. அப்ப வியானா தானே வீட்டுக்குள்ள வந்து அம்மையாருக்கான டிராமா உடைச்சாங்க. அப்ப வியானா வாய் அடைக்கிற மாதிரி அம்மையார் என்ன பண்றாங்கன்னா வியானாக்கு கை கொடுத்துட்டு, வியானா செம்ம கியூட்டா இருக்க, நீ என்னை பத்தி என்னதான் பேசியிருந்தாலும் இப்ப வேற லெவல் கியூட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கியூட் கார்டு எடுத்து கொடுத்து அந்த கண்டென்ட்டை பிளாக் பண்றாங்களாம். ஏன்னா வியானா பார்த்து நீ கியூட்டுன்னு சொல்லிட்டா வியானா வந்து நான் கியூட்டா ஏய் அப்படி சொல்லிட்டு அந்த கண்டென்ட்டை மறந்து ஓடிடும்ல, அதனால நீ கியூட்டா இருக்க கியூட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டை பிளாக் பண்றதுக்கு டப்பு டப்புன்னு பேசியாச்சு. இப்ப பேசி முடிச்சு நேரா ரம்யா கிட்ட போயிட்டு, ரம்யா உன்னை பத்தி நான் பாம்புன்னுலாம் சொல்ல, உன்னை நம்ப முடியாதுன்னு தான் சொன்னேன், மற்றபடி நான் பாம்புன்னுலாம் சொல்ல, நான் ஃபுல் வீடியோ பார்த்தேன், நீ நீ எப்படி எப்படி பேசினா எனக்கு தெரியாது, அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு அங்க ஒரு டிராமா போட்டாச்சு. அப்ப அங்க ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் வெளியே போய் காமிக்கிறேன். ஒரு இன்டர்வியூல என்கிட்ட கேட்டாங்க, நான் வீடியோ இப்போ வச்சிருக்கேன், நான் வெளியே போய் காமிக்கிறேன் சரியா அப்படின்னா, அம்மையார் உடனே என் குழந்தைகள் மேல சத்தியமா நான் அப்படிலாம் பண்ணல, நீ வெளியே போய் வேணா காட்டு அப்படி சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயாச்சு. ஒரு மாதிரி சிரிப்பு தான் கைஸ், அந்த சிரிப்புகளை போட்டு எல்லாத்தையும் மறைக்கிறாங்களாம். அப்ப சிரிச்சுட்டே போயிட்டு பிரஜன் கூட சேர்ந்து பேசுறாங்க பேர்ல ஒரு முக்கு சோஃபால உட்காந்து பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அமித் ஒரு மாதிரி கடுப்புல உட்கார்ந்துருக்காரு. அமித் பக்கத்திலே போல, அமித் போல, கனி போல, திவ்யா யாருமே பக்கத்துல போல. அப்ப பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இங்க இருந்து அமித்தை பார்த்தாச்சு, இது அமிதா, அமித், ஐயோ அமித் அப்படி சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்களாம். போயிட்டு அமித் நல்லா இருக்கீங்களா அமித்னு சொல்லிட்டு கையை புடிச்சிட்டு அப்படி கெட்டி பிடிக்க போனாங்க பாருங்க. அமித் தரமான சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. அமித் ஒன்னே தான், நிப்பாட்டு நிப்பாட்டு, போ போ தூரப்பா தூரப்பான்னு சொல்லிட்டு ஒரு தள்ளு தள்ளிட்டாப்ல. அவ்வளவுதான், நீ நீ தள்ளுமா ஒரு நிமிஷம், ஒண்ணும் வேண்டாம் சரியா, சாத்தின எங்கே இரு, ஒன்னும் பேச வேண்டாம், இப்ப என்ன பேசணும் உனக்கு, நல்லா இருக்கியா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஒரு மாதிரி தடுத்துட்டே இருக்காப்புல பேச விடாம. உடனே அந்த இடத்துல அமித், ஏன் அமித் என்கிட்ட பேச மாட்டேங்க, அமித் ஏதோ பிரச்சனையை சொல்லுங்க அமித், அமித் என் உரிமை எடுத்துக்கோங்க அமித், சொல்லுங்க அமித்னு சொல்லிட்டு அது ஒரு கடுமையான நாடகத்தை போடுது ப்ரோ. கடுமையான நாடகம். அமித் என்கிட்ட பேசுங்க அமித், அமித் எங்கிட்ட என்கிட்ட நீங்க ரைட்ஸ் எடுத்துக்கலாம் அமித், ப்ளீஸ் அமித் தள்ளுங்க அமித், நான் உட்கார்றேன் இந்த இடத்துல, நான் சொல்லுங்க அமித்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு டிராமா. அப்ப அமித் கொஞ்ச நேரத்துக்கு பேசவே இல்லை. வேணாமா விடு விடு, நீ எல்லாத்தையும் உடைச்சிட்ட, உன்ட்ட பேச விரும்பல, விடு விடு அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த அம்மையார் இல்ல அமித் நான் என்ன பண்ண எனக்கு தெரியல அமித், இந்த வீட்டுல நீங்க மட்டும் எனக்கு வேணும் அமித், எனக்காண்டி பேசுங்க அமித்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டாச்சு. அப்ப அமித் கடுப்பாய் பொழந்துட்டாப்ல, நீ எதுக்கு என்னை பத்தி இப்படி பேசின, நானா உன்னை தேடி தேடி வந்து உட்கார்ந்து என்னோட கேமை நானே அடிச்சுக்கிட்டேன்னு ஏதாவது சொன்னனா, நான் தான் தேடி வந்து உட்கார்ந்தேன் இல்லைன்னு சொல்ல, ஆனா நீ அந்த வாரம் ஃபுல்லா ஒரு மாதிரி டல்லா இருந்த, அதுக்காக வந்து உட்கார்ந்துருந்தேன். அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல உனக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன், மொத்த வீடு உனக்கு ஆப்போசிட்ல நிற்கும் நான் உனக்காக சப்போர்ட்டிவா இருந்து பேசியிருக்கேன், நீ என்னை பத்தி அப்படி சொல்லாமா, எதுக்கு அப்படி சொன்ன அப்படின்னு கேட்டா, அமித் அமித் இதெல்லாம் இப்படி அமித் ஐயோ ஏதாவது யோசிக்கணுமே அமித், நான் பண்ணா சொன்னேன் அமித், அந்த இடத்துல இந்த இடத்துல உள்ள பாத்தீங்கன்னா திவ்யா வந்து நான் முதுகுல குத்திட்டேன், நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அமித். அந்த இதுல நான் வெளியே வந்து உட்கார்ந்தேன் அமித். உட்கார்ந்த உடனே எல்லாருமே இப்படிதான் பேசுறாங்க, அது அமித் என்னை பத்தி இப்படிதான் பேசிருக்காருன்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி ஃபன்னா தான் சொன்னேன் அமித், சர்க்காசமா சொன்னேன் அமித், நான் சீரியஸா சொல்ல அமித், பிளீஸ் அமித்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டாச்சு.
அம்மையார் எப்படி சிரிச்சு சிரிச்சு விக்ரம்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அம்மையார் அமித்தை பத்தி சொன்னது, அம்மையார் கானா வினோத்தை பத்தி சொன்னது எல்லாமே ஊருக்கு தெரியும். ஆனா அந்த இடத்துல அம்மையார் நாடகத்தை பார்க்கணும், பேச அமித், அப்படி பண்ணாத அமித், அமித் நான் வந்து பண்ணா சொன்னேன் அமித், நான் வந்து ஒரு மாதிரி ஒரு உரிமையில ஒரு மாதிரி ஒரு ஒரு பண்ணாதான் சொன்னேன் அமித், நீ பிளீஸ் அமித் அப்படி பண்ணாத அமித்னு சொல்லிட்டு கடுமையான நாடகம் ப்ரோ, கடுமையான நாடகம். சத்தியமா சொல்றேன்பா, இதுக்கு வேற லெவல்ல சீரியல் வாய்ப்பு கிடைக்க போகுது, வேற லெவல்ல கிடைக்க போகுது கைஸ், அந்த அளவுக்கு நாடகம். அப்ப அமித் ரொம்ப நேரம் போட்டு பொழந்தாப்ல, நீ அப்படி பேசின தப்பு, நான் உனக்காக பல இடத்துல இருந்திருக்கேன், நீ என்னை பத்தி அப்படி பேசுற, அது ரொம்ப தப்பு ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அமித் ஒரு மாதிரி போட்டு பொழந்துட்டாப்ல. இருந்தாலும் நாடகக்காரி விடுமா, அப்படியே பேசி பேசி அழுதி சிரிக்குது, அழுதி சிரிக்குது. அமித் அமித் குடும்பத்துல நல்லா இருக்காங்களா அமித் வந்து பேசுங்க அமித், அமித் அப்புறம் குழந்தைகள் நல்லா இருக்காங்களான்னு சொல்லிட்டு மூஞ்ச மாத்திக்கினே இருக்கு, மூஞ்ச மாத்திக்கினே இருக்கு, மூஞ்ச மாத்தி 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 பேசி கடைசியில அமித் பார்த்தாரு, ஒளிஞ்சு போ அந்தால சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அமித் வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாப்ல. ஆனா எனக்கு தெரிஞ்சு பெருசா ட்ரஸ்ட் வைக்க மாட்டாப்ல, கொஞ்சம் தள்ளிதான் இருப்பாப்ல. அடுத்த அப்படியே அங்க எங்கம்மா ஃபன்னா பேசிட்டு ஜாலியா இது பண்ணிட்டு உள்ள பார்த்தா நம்ம கனியும் திவ்யாவும் செம காண்டாயி பேசிட்டு இருக்காங்க. இதுல கனி சொல்லிட்டாங்க, ரொம்ப கேரக்டரை தப்பா பேசியிருக்காங்க பின்னாடி, அது என்னை பத்தி என்னோட கேரக்டர் ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க, அது சரியில்லை, என்னை பத்தி கிளவின்லாம் சொல்றதுக்கு இவங்க யாரு, எனக்கு நேரா வந்து பேச வேண்டியதானே, ஆஹ் என்னை பத்தி அவ்வளவு பேசி வச்சிருக்காங்க, நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு கனி ஒரு சைடு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு திவ்யா என்னை பத்தி இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க, அவங்க புருஷன் கூட சேர்த்து வச்சு பேசியிருக்காங்க, அதுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, போது என்கிட்ட டேரக்டா வந்து கேட்க வேண்டியதானே, நான் அவங்க கூட க்ளோஸா தானே இருந்தேன், என்கிட்ட பேசுறவங்களுக்கு என்ன வந்து பேசி முடிக்க வேண்டியதானே, அதெல்லாம் முடிக்க அதெல்லாம் பேசி முடிக்காம என்னை பத்தி பின்னாடி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க, நான் கேட்காம விட மாட்டேன், கண்டிப்பா கேட்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபயர் மோட்ல இருக்காங்க. கனி ஒரு சைடு கண்டென்ட் வச்சிருக்காங்க, இன்னொரு சைடு திவ்யா. இதுல திவ்யாலாம் ஒரு பாயிண்ட் அடிச்சாங்க ப்ரோ, சரியான பாயிண்ட். என்ன என்னன்னா அந்த கட்டு நீட் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அந்த சாட்டர்டே சண்டே சேதனை வச்சிருப்பாரு, அதுல வந்து நம்ம பிரச்சனை வந்து நீட்டு வந்து அவங்க பாருங்க திவ்யா கொடுத்திருப்பாங்க, கட்டு வந்து சாண்ட்ரா கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த விஷயத்தெல்லாம் வச்சுதான் நம்ம சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி வெறுப்புல இருந்தாங்க. அப்ப அதை திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, அவ புருஷன் கட்டு கொடுத்தாக்கு நான் என்ன பண்ண முடியும், அவ புருஷன் கட்டு கொடுத்தானா அவ அவளை போய் புருஷன் கேட்க சொல்லி ஏன் என்கிட்ட வந்து ஏறிட்டு இருக்கா, ஏன் என்ன பத்தி தப்பா பேசிட்டு இருக்கா, என்ன பத்தி தப்பா பேச அவளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு ஒரு மாதிரி பொழக்குறாங்க. திவ்யாலாம் செம காண்டு, திவ்யாலாம் போட்டு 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 உடைக்கிறாங்க, என்னை பத்தி பின்னாடி பேசிட்டு இருக்கா, நான் அப்படி தப்பு பண்ணி தான் எனக்கு நேரா வந்து பேசிருக்கணும், இவ்வளவு தைரியமா வீட்டுக்குள்ள எல்லார்கிட்ட பேசுறீங்களா, என்கிட்ட வந்து பேசுங்க. அதே தான் பிரஜனுக்கும், வீட்டுக்குள்ள வந்தோடனே எல்லாருக்கிட்டமே பேசுறாங்க, என்கிட்ட அவர் பேசல, அப்ப எனக்கான கண்டென்ட்டை தவி போறீங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு தப்பு பண்ணிருக்கீங்க, எனக்கு பேசியே ஆகணும். சரி என்கிட்ட பேசலன்னா கூட பரவாயில்ல, என்னையும் பிரச்சனையை சேர்த்து வச்சானே பேசினாங்க அந்த அம்மா. அந்த அம்மா வந்து புருஷனை பிடிச்சி பேசணும், புருஷனை பிடிச்சி வச்சு நான் இதுக்கு தான் அந்த பொண்ணை வந்து உங்களோட சேர்த்து வச்சு பேசணும்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட சொல்லணும், புருஷன்கிட்ட சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அந்த கண்டென்ட்டை விட்டுறேன்னு சொல்லிட்டு திவ்யா போட்டு பொழக்குறாங்க. இந்த சைடு கனி என்னன்னா, நான் இன்னைக்கு நைட்டு கண்டிப்பா கேட்பேன், என்னை பத்தி அவங்க எப்படி அப்படி பேசலாம், என்னை பத்தி அவங்க என்ன வேணா பேசிட்டு கடந்து போயிட்டு இருப்பாங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன்மா, நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லி கனி ஒரு கண்டென்ட்டை கையில வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவம் இருக்கு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு தரமான சம்பவம் இருக்குன்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதுல சுபிக்ஷா சரியான ஒரு செருப்படி கொடுத்தா. இந்த அம்மையார் வந்து எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசுற மாதிரி நான் நல்லா உள்ள நடந்து வந்துட்டு சுபிக்ஷாக்கு, சுபிக்ஷா அப்புறம் வெளியே போயிட்டு எப்படிமா இருந்துச்சு அப்படின்னு சுபிக்ஷா உடனே ஆ நல்லா இருந்துச்சு, எதுக்கு ஸ்கூபிடுன்னு சொன்னேன், எதுக்கு என்னை பார்த்து ஸ்கூபிடுன்னு சொன்ன அப்படின்னு உடனே, ஸ்கூ- ஸ்கூபிடுவா, ஸ்கூபிடு வந்து அது ஒரு கேரக்டர், அது கா- அது ஒரு கார்ட்டூன் கேரக்டர், உனக்கு தெரியாதா, அது ஒரு கார்ட்டூன் கேரக்டர், அது ஆஹ், அது கார்ட்டூன் கேரக்டர் அப்படின்னு உடனே அந்த இடத்துல டக்குன்னு நம்ம சுபிக்ஷா, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுக்கு அப்படி சொன்ன, என் குடும்பம் கடுப்பாயிருச்சு, என் குடும்பம் சம மன வருத்தத்துல இருக்காங்க, எதனால அப்படி சொன்ன சொல்லு, எதனால என்னை பார்த்து ஸ்கூபிடுன்னு சொன்ன சொல்லு அப்படின்னா உடனே அந்த இடத்துல அது அது ஒரு கார்ட்டூன், அது மலையாளத்துல ஒண்ணு இது பண்ணுவாங்க பார்த்துக்கோ, அது உனக்கு நான் வந்து அது சொல்றேன் சரியா, சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு போயாச்சு. அது என்ன ஸ்கூபிடு அப்படிங்கிறது இங்க ஒண்ணு மலையாளத்துல ஒண்ணு ஐயா, எனக்கு தெரியலையா? ஸ்கூபிடு அப்படிங்கிற அந்த கார்ட்டூன் வந்து இங்க ஒண்ணு மலையாளத்துல ஒண்ணா, இங்க என்ன நாய் அங்கன்னா என்ன பேயா, எல்லா இடத்துலயும் இது நாய் தான், நீ எப்படி மீன் பண்ணி பேசுன, விக்ரமோட நாயின்னு மீன் பண்ணி பேசுன, இப்படி மாத்தி பேசுற கேவலமா இல்ல, இதெல்லாம் ஒரு எச்ச பொழப்பு தானே, பேசின விஷயத்த மாத்தி பேசி அது மூலமா தப்பிக்க பாக்குறியா, இது ஒரு எச்ச பொழப்பு தானே, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? இல்ல தெரியாம கேக்குறேன், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் தப்பா பேசிட்டு அதை அப்படியே மாத்தி இப்படித்தான் பண்ணேன் அப்படித்தான் பேசினேன் இப்படித்தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு மாத்திரிய கேவலமா இருக்கு. எச்ச எச்ச கூட இப்படி பண்ணாது, எச்ச கூட இப்படி பண்ணாது, அவ்வளவு கண்டென்ட்டை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கு. திவ்யாவெல்லாம் நான் இப்படித்தான் பண்ணேன், திவ்யாவை நான் முதுகுல குத்துனேன்னு சொன்னா நான் அவளை முதுகுலே குத்தல, அவ தான் என்ன பல தடவை நாமினேட் பண்ணிருக்கா, பல தடவை ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்திருக்கா, ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தது நாமினேட் பண்ணது உனக்கு முதுகுல குத்துனதா? நீ அந்த பொண்ணோட கேரக்டரை தப்பா பேசணுமா? அந்த பொண்ணு வந்து உன் புருஷன் கூட பழகுன மாதிரி தப்பா பேசுன, அது உனக்கு புரியல இன்னொருத்திக்கு, அது புரியாம நான் முதுகுல குத்தல, அவ தான் என் முதுகுல குத்துனா. இதெல்லாம் திருந்தாது ப்ரோ, சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் திருந்தவே திருந்தாது. இதுல Kani ஒரு பாயிண்ட் சொன்னதான், வெளியே குழந்தைகள் பார்ப்பாங்கன்னு சொல்லிச்சுல, அவங்க குழந்தைகள் வெளியே பார்ப்பாங்கன்னா என் குழந்தைகள் மட்டும் பார்க்க மாட்டாங்களா, எனக்கு ஆன்சர் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கான்ல இருக்குது Kani. நைட்டு போட்டு பொழக்க போறாங்க, எனக்கு தெரிஞ்ச நைட்டு சம்பவம் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த ஸ்கேம் ட்ராக்கு பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க? மறக்காம கமெண்ட்ல போட்டுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.